ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பெருங்காயம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஜீரணமாவதற்கு பெருங்காயம் ஒரு மிக சிறந்த பொருள். ஒரு சிலருக்கு துவரம்பருப்பு, கொள்ளு போன்றவற்றை உட்கொள்ளும் பொழுது வாயு பிடிப்பு ஏற்படும். அதனால துவரம்பருப்பு சாம்பார், கொள்ளு பருப்பு ரசம் செய்யும் பொழுது சிறிதளவு பெருங்காயத்தை சேர்த்தா போதும், ஜீரணத்திற்கு அது வழிவகுக்கும். இது உடலுக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. இது குடலோட உள்ள இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை குறைக்குது. குடலுக்கு தேவையான நல்ல நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை அதிகரிக்குது. இதனால குடல் ஆரோக்கியம் மேம்படுது. குடல் புண், குடல் புழுக்கள் போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்குது. ஆஸ்துமா, மூச்சுக்குழல் அழற்சி ஏற்படும் சமயங்கள்ல பெருங்காயத்தை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் நல்ல தீர்வு கிடைக்கும். பெருங்காயத்தை தொடர்ந்து எடுத்து வந்தா சர்க்கரை நோயாளிகளுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளால வரும். பெருங்காயத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது சிறுநீர்ப்பை, சிறுநீர்ப்பாதை அடைப்புகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். பெருங்காயம் உடலோட வளர்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்குது. பெருங்காயத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டா அது உணவை எரிக்கும் விகிதத்தை மேம்படுத்தி சிறந்த முறையில கலோரிகளை எரிக்க உதவுது. இது உடல்ல உள்ள நச்சுக்களை நீக்குவதால உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கு.